Karthik Deepa serial April 5 இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். என்ன நடக்குதுன்னா, நம்ம சரவணன் சொல்கிறாரு கார்த்திகிட்ட, கார்த்தி இங்கே எங்கே பார்த்தாலுமே தேடி பார்த்தாச்சு, அம்மா இந்த இடத்துலேருந்து எங்கேயோ தப்பிச்சு போயிருக்காங்க, ஆனால் எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா கண்டிப்பாக ரொம்ப பெரிய பிரச்சனையில் சிக்கியிருப்பாங்கன்னு தெரியுது அப்படின்னு. அப்போ சரவணன் சொல்கிறாரு, கார்த்தி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, இது மாதிரி உங்கள் அம்மா காணாமல் போனதுக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்க காரணமாக இருப்பாங்களோன்னு தோணுது அப்படின்னு. அதுக்கு நம்ம கார்த்தி சொல்கிறாரு, எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ சரவணன் சொல்கிறாரு, உங்கள் அம்மா வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சுருக்காங்கன்னு நம்ம படித்தோம்ல, அந்த லெட்டரை பார்க்கும் பொழுது அது உங்கள் அம்மா கண்டிப்பாக எழுதியிருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக உங்கள் அம்மா வந்து ரொம்பவே போல்டான ஆள், அவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ வீட்டில் உள்ளவங்க யாரோ ஒருத்தவங்க தான் உங்கள் அம்மா வந்து லெட்டர் எழுதின மாதிரி இந்த விஷயத்தையெல்லாம் மக்கப் பண்ணி அபிராமி அம்மாவை இந்த வீட்டுக்கே வர விடாதபடி ஏதோ திட்டம் போடுறாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, எனக்கு வீட்டில் ஒரு சிலர் மேலே சந்தேகமாக இருக்குது, ஆனால் அவங்க மேலே நான் இப்போ குற்றம் சொன்னேன்னா அவங்க அதுலேருந்து தப்பிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, கார்த்தி நீ ஏன் கவலைப்படுற, மணின்னு ஒருத்தனை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அவனை ரெண்டு தட்டு தட்டினா அவன் யார் கடத்த சொன்னதுன்னு சொல்ல போகிறான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தியும் சரி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. வீட்டுக்கு நேராக வராரு. அப்போ நம்ம மீனாட்சி வாசலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி நம்ம வீட்டுக்குள்ளே போனதோட அங்கே உள்ளவங்களை பார்க்குறாங்க. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாரு, கார்த்தி அம்மாவை கண்டுபிடிச்சிட்டியாப்பா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அப்பா நான் அம்மாவை ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பேன், அதுக்குள்ளேயும் யாரோ ஒருத்தவங்க இன்ஃபார்ம் பண்ணி அம்மாவை அந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு தூக்கிட்டு போக வச்சுருக்காங்க, அந்த ரவுடிகளுக்கும் இந்த வீட்டில் உள்ள யாரோ ஒருத்தலுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு. அப்போ அருணாச்சலம் கேட்குறாரு, என்ன கார்த்தி சொல்கிற, அபிராமியை பிடிக்காதவங்க யார் இந்த வீட்டில் அப்படின்னு. அப்போ கார்த்தி நேராக ராஜேஸ்வரியை பார்க்குறாங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தம்பி, இப்போ எதுக்கு நீங்கள் என்னைய பார்க்குறீங்க, இந்த வீடு பணக்கார குடும்பம், என் குடும்பத்தோட சரிக்கு சமமாக உள்ள குடும்பம் அப்படின்னு தான் இந்த குடும்பத்தோட நான் சம்பந்தம் பேசினேன், அதுக்காக நான் அபிராமியை கொல்கிற அளவுக்கெல்லாம் நான் போக மாட்டேன், ஏதோ ஏற்கனவே ஒரு சின்ன தப்பு பண்ணேன், ஆனால் அதே ஒரு பொழப்பாக வச்சுக்கிட்டு பண்ணுவேன்னு நினைக்காதியே அப்படின்னு. அப்போ கார்த்தி நேராக ஐஸ்வர்யாவை பார்க்குறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தம்பி, உங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை நடக்கும், ஆனால் என்றைக்குமே வந்து உங்கள் அம்மா இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு நான் நினச்சதே இல்லை, உங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு பொண்ணு மாதிரி, இப்போ கூட அத்தை வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நிறைய பரிகாரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தியும், இங்கே பாருங்கள், உங்கள் மேலே யாரு மேலேயும் நான் சந்தேகப்படலை, நீங்களாக தான் வாயை கொடுக்குறீங்க அப்படின்னு. அப்போ ரியா ஐஸ்வர்யாவை பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா கார்த்தி சொல்கிறாரு, ஒருவேளை இந்த வீட்டில் யாராவது ஒருத்தவங்க அம்மா கடத்திட்டு போனதுக்கு காரணமாக இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், இருந்தாலும் இந்த வீட்டில் உள்ளவங்க மேலே எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அப்போ ஐஸ்வர்யாவும் ரியாவும் அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன்னை நம்பி தான் நான் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இறங்கினேன், ஆனால் நீங்கள் இந்த வேலையை கூட ஒழுங்காக பண்ணாமல் விட்டுட்டீங்களே அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக வந்துட்டு கார்த்தி கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இத்தனை வருஷமாக இருந்து அவன் எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும், அதனால் கண்டிப்பாக வந்து அவன்கிட்ட நம்ம சிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரவுடிகளுக்கு கால் பண்ணி அந்த அபிராமி எங்கன்னு கேட்க அதுக்கு ரவுடிங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையுமே நான் தேடி பார்த்துட்டேன், இன்னுமே அபிராமியை காணோம், ஆனால் கண்டிப்பாக இந்த சுற்று வட்டாரத்தில் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா, கவலைப்படாதீங்க, நான் கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் சரி, போன அபிராமி வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு. அதுக்கு ரவுடிங்க சொல்கிறாங்க, மேடம் அதை எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த ரவுடிங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த விஷயம் மட்டும் ஆனந்துக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆனந்த் என்னையும் சும்மா விட மாட்டான் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இந்த விஷயம் அருணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏற்கனவே இந்த வீட்டை விட்டு துரத்த பார்த்தவன், அதனால என்னை மறுபடியும் இந்த வீட்டை விட்டு ஈஸியாக துரத்திடுவான், உன்னை விட நான் தான் அதிகம் பயப்படணும் அப்படின்னு. அப்புறமா சீனசி பண்ணி நம்ம மீனாட்சி கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்தி கோவமாக நேராக ரூமுக்கு போகிறாரு. அப்போ நம்ம தீபாவும் பின்னாடியே போகிறாங்க. சார் என்னாச்சு சார், ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இந்த வீட்டில் உள்ளவங்க யாரோ ஒருத்தவங்க தான் அம்மாவை வந்து கடத்துறதுக்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க, அவங்க யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, உங்களுக்கு யார் மேலே சார் டவுட்டாக இருக்குது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, வேறு யார், ஐஸ்வர்யா, ராஜேஸ்வரி, ரியா, இவங்க 3 பேர் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது, நீங்கள் எதுக்கும் அவங்கள கண்காணிங்க அப்படின்னு. தீபாவும் சரிங்க சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சீனசி பண்ணி மீனாட்சி ரியாவை காமிக்கிறாங்க. மீனாட்சி மைதிலி தீபாவை காமிக்கிறாங்க. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, கார்த்திக் சாருக்கு அந்த ஐஸ்வர்யா மேலேயும் ராஜேஸ்வரி மேலேயும் தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு மீனாட்சி சொல்கிறாங்க, எனக்கும் அதிக மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு. அப்போ மைதிலி சொல்கிறாங்க, அந்த ஐஸ்வர்யாவோட ஃபோனை பார்த்தா அவள் என்ன திருட்டு வேலை பண்ணுறா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு மீனாட்சியும் இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குது, இங்கே பாரு தீபா, நான் இந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், அதனால நீ என்ன பண்ணுறன்னா நேராக ஐஸ்வர்யாவோட ரூமுக்கு போயிட்டு அவளுடைய ஃபோனை எப்படியாவது திருடிக்கிட்டு வந்துரு அப்படின்னு. அப்போ தீபா தயங்குறாங்க. அப்பா மைதிலி சொல்கிறாங்க, ஒரு நல்ல காரியத்துக்காக தான் நீ திருடுற அப்படின்னு. தீபாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஐஸ்வர்யாவோட ரூம் பக்கம் போகிறாங்க. அப்போ ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, அந்த அபிராமி போனவ போனவளாவே தான் இருக்கணும், திரும்பி வரக்கூடாது அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, கண்டிப்பாக அவள் வரமாட்டா அப்படின்னு. அப்போ திரும்பி பார்த்தா தீபா நிற்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, காதில் விழுந்திருக்குமோ அப்படின்னு. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, வாய்ப்பில்லை அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க தீபா கிட்ட, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, சும்மா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அப்போ அருண் வந்து கூப்பிட்றாரு ஐஸ்வர்யாவை, ஐஸ்வர்யா உன்கிட்ட பேசணும் இங்கே வா அப்படின்னு. உடனே ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரியும் போகிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்ன கேட்க போகிறான், கண்டிப்பாக அபிராமி பற்றின விஷயத்தை தான் கேட்பான் அப்படின்னு. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம் போடி அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம தீபா நேராக அந்த ஐஸ்வர்யாவோட ரூமுக்கு வந்துட்டு எங்கே பார்த்தாலும் தேடி பார்க்குறாங்க, ஃபோன் இருக்கா அப்படின்னு. அப்போ ட்ராவில் ஒரு புது ஃபோன் இருக்கிறத நம்ம தீபா செக் பண்ணுறாங்க. அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு நேராக மீனாட்சி மைதிலி கிட்ட வராங்க. இன்னொரு பக்கம் அந்த அபிராமியை அட்மிட் பண்ணியிருக்கோம் ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. அங்கே வந்துட்டு ஒரு டாக்டர் நேராக ஒருத்தருக்கு கால் பண்ணி, இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஹார்ட் வேணும், கிட்னி வேணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்கான டோனர் கிடச்சிருக்காரு, நாளைக்கு காலையிலேயே ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு. அதுக்கு அந்த தம்பி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நாங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் தரோம், எங்களுக்கு கிட்னி வேணும் அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க, அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு, நாளைக்கு காலையில் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகிரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து ஃபோனை கட் பண்ணிட்டு நேராக நர்ஸை கூப்பிட்டு, இங்கே பாருங்கள், அபிராமின்னு ஒருத்தவங்க அட்மிட் ஆகியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்துட்டு நாளைக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு. அப்போ நர்ஸ் கேட்குறாங்க, மேடம் அவங்கள பார்த்தா பெரிய இடத்து ஆள் மாதிரி தெரியுது அப்படின்னு. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, பெரிய இடத்து ஆளாக இருந்தால் இந்நேரம் அவங்கள தேடி யாராவது வந்திருப்பாங்க, ஆனால் ஒருத்தருமே வரல, ஸோ அவங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்னு தானே அர்த்தம், நீ கவலைப்படாமல் அடுத்தடுத்து ப்ரொசீட் பண்ணு, நாளைக்கு அந்த அம்மாவுக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு. ஸோ அந்த நர்ஸும் சரின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. இன்னொரு பக்கம் டாக்டர் சந்தோஷப்படுறாங்க, அவங்களுக்கு காசு கிடைக்க போகுது அப்படின்னு. அதோட எபிசோடை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. இதே மாதிரி இன்னுமே அப்டேட் செய்யணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பை.